Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு 36 இன்ச்சு டாப் நம்ம கட் பண்ண பாருங்கள். அதை தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக நான் பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் லைனிங்கை ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் உள்ள நெக்கை நம்ம வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அதுக்காக நான் கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். கேன்வாஸை வந்து 3 கழுத்தகலம் 3 இன்ச்சு, நீளம் வந்து 6 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் வளைவு வரைஞ்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. லைனிங் கிளாத்தில் நம்ம அந்த கட் பண்ணி வச்ச கேன்வாஸை வச்சு அயன் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் பேக் பார்ட்டை நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம அதுக்கு மேலே வச்சு அயன் பண்ணி எடுக்கலாம். அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதில் இருக்க எக்ஸஸ் இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். அந்த வளை வார இடத்துல இந்த மாதிரி ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்து நம்ம அப்போ தான் நமக்கு ஈஸியாக அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதுக்கு சென்டராக நம்ம வந்து அந்த பேக் பார்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ணி லைனிங் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. அதுக்கு சென்டராக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் வர மாதிரி இந்த நெக் பீஸை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி பின் குத்திக்கோங்க. பின் குத்திட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவில் நம்ம வந்து தையல் போட்டு எடுக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதில் இருக்க எக்ஸஸ் இருக்க பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த வளைவு வர இடத்துல இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு நம்ம வந்து நெக்கு வந்து நம்ம அந்த பீஸ் நம்ம இது பண்ணிருக்கோம் பாருங்கள். அந்த பீஸில் எண்டில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல பக்கமாக திருப்பிக்கோங்க. நல்ல பக்கமாக திருப்பிட்டு அதுக்கு மேலே அந்த எண்டில் நம்ம இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் வந்து கரெக்ட் நல்லா வந்துடுது. பேக் பார்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இனி வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். பேக் பார்ட்டை நம்ம எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே போல் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ அதையும் சென்டரில் இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு அதுக்கு அதிலே சென்டர்லேயே கட் கொடுத்துட்டு இப்போ இது நம்ம இதுக்கு மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சு இந்த மாதிரி பின் குத்திக்கோங்க. பின் குத்திட்டு நம்ம ஒரு 1/4 இன்ச்சு அளவில் நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
का द्वारा चेंज करने के लिए बोला ना,
தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
सुबह का जो परसों पूजा करने के लिए, प्रेयर करने के लिए रखना है।
கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி வளைவெல்லாம் கட் பண்ணி கட் கொடுத்துக்கலாம்.
हाँ,
கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அந்த இதில் வந்து நம்ம வந்து எண்டில் வந்து நம்ம கழுத்தை பீஸ் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் எண்டில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க.
ठीक ठीक है।
திருப்பி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டில் உள்ள ஷோல்டரை நெக்கை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃப்ரண்டில் உள்ளதை இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டரை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ரெண்டு தையல் நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்போ ஹெம்மிங் பண்ணி எடுக்கும்போது இது ஃபினிஷிங் வந்து சூப்பராக நமக்கு வந்துடும். இப்போ நம்ம நெக்கெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், செஸ்ட் அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். 9.5 மார்க் பண்ணியிருக்கிறேன். வேஸ்ட் அளவு வந்து ஒரு 8.5 இன்ச்சு, ஹிப் சைஸ் வந்து ஒரு 10 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணி நம்ம இப்போ அதை வந்து நம்ம இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி எடுத்துக்கலாம். வளைச்சி வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா அடுத்த பக்கத்தையும் பாருங்கள், அதை கொஞ்சம் கட்டியாக போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி நம்ம அடித்து விட்டோம்னா அந்த மார்க்கிங் வந்து இந்த பக்கத்துலேயே நமக்கு பதிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்லீவ் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து எனக்கு இது நீளம் பத்தாதனால நான் ஜாயிண்ட் போட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் வந்து அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. அமுக்கு தையல் போட்டதுக்கப்புறமா கீழே வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச்சு ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு எண்டில் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு நம்ம லைனிங் அட்டாச் பண்ணிடுவோம் பாருங்கள். அதில் கீழே வந்து அந்த எண்டில் வந்து நம்ம இந்த மாதிரி 1/2 இன்ச்சு அளவில் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி 1/2 இன்ச் அளவில் ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம்.
ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவை வந்து நம்ம வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் சென்டர் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பாடி பார்ட்டுக்கு சென்டரும் ஸ்லீவ் சென்டரும் ஒரே அளவாக இருக்கான்னு பார்த்து நம்ம எவ்வளோ தையல் விட்டுருக்கோமோ அந்த அளவில் நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். நான் 2 தையல் போட்டுக்கிறேன். ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸ்லீவ் ரவுண்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இந்த பாடி பார்ட்டில் மார்க் பண்ணிடுவோம் பாருங்கள். அந்த அளவில் நம்ம அப்படியே நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்டிச் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த பக்கமாக நம்ம அதே மாதிரி ஸ்லீவை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதில் நம்ம எவ்வளோ பிடிச்சோமோ அதே அளவில் நம்ம இதுலேயும் பிடிச்சி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் பாருங்கள், ஸ்லீவ் ஒரே அளவாக வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளோன்னு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுலேயே நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். இதே நம்ம 2 ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். 2 ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் பீஸை எல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் ஒருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம செஸ்ட் அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அந்த ஸ்லிட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி 1/2 இன்ச் அளவில் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அந்த ஓப்பன் நம்ம விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நிறுத்தி ஊசியை குத்திட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. அடுத்த பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ கீழே பாட்டம் வந்து நம்ம வந்து இதே மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு அளவில் நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா அந்த எண்டில் நம்ம ஸ்டிச் போடுவோம் பாருங்கள் சுடிதாருக்கு, அந்த ஸ்டிச்சை நம்ம போட்டு எடுக்கலாம். பாருங்கள், அந்த ஓப்பன் வர இடத்துல இந்த மாதிரி ஊசியை குத்திட்டு திருப்பி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சுடிதார் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஷோல்டரில் வந்து அந்த ப்ரெஷ் பட்டன் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. பீஸ் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம அந்த ஸ்லீவ் பக்கத்தில் நம்ம வச்சுருக்கலாம், வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ ஹெம்மிங் எல்லாம் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து அடுத்தவங்களுக்கு கொண்டு போகிறது அது வசதியாக இருக்குது. லைக் பண்ணுங்கள்.